ஏராளமான நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஹஜ் என்பது ஒரு கடமை என்று நினைத்து வைத்திருப்பார்கள், அதை தெரிந்து வைத்திருப்பார்கள். கடமைதான், ஆனால் இன்ஷா அல்லாஹ் செய்வோம், இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்வோம் என்று வருடா வருடம் அதை கடத்தி போடுவார்கள். அடுத்து செஞ்சுக்கலாம், அடுத்து செஞ்சுக்கலாம் என்று கடத்தி போடக்கூடியவர்கள் ஏராளமான நபர்கள் இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், 5 விஷயங்கள் அதை கடக்க விட்டுறாதீங்க. 5 விஷயங்களை நீங்கள் கடக்க விட்டுறாதீங்க, அது இருக்கும்போதே நீங்கள் அதை அனுபவிச்சுக்கங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்ஸ், 5 விஷயம் உங்களை விட்டும் போகிறதுக்கு முன்னாடி அது இருக்கும் பொழுதே அதை நீங்கள் கனிமத்தாக, விலை மதிக்க முடியாத ஒன்றாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் என்ற வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதிலே முதல் விஷயம் ஷபாபக கபல ஹரமிக், முதுமை வருவதற்கு முன்னால் வாலிபத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. வாலிபம் இருக்கும் பொழுது நம்ம இன்ஷா அல்லாஹ் வாலிபத்தில் செய்ய வேண்டிய வேலையை இன்ஷா அல்லாஹ் பின்னால பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் என்று தள்ளி போடாதீர்கள். வாலிபத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை வாலிபத்திலேயே செய்து முடித்து விடுங்கள் என்ற கருத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோன்று வசிஹத்தக கபல சகமிக், நோய் வருவதற்கு முன்னால் உடல் ஆரோக்கியத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நோய் வந்துட்டதுக்கு பின்னால நிறைய அமல்கள் செய்ய முடியாது. சிஹத்தா இருக்கும் பொழுது, உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது எவ்வளவு வேலைகளை நம்மால் செய்ய முடியுமோ, எவ்வளவு அமல்களை நம்மால் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நோய் வந்ததுக்கு பின்னால செய்ய முடியாது. நோய் வந்ததுக்கு பின்னால ஒரு கொசு மேல உட்கார்ந்தாலும் கூட ஏதோ ஊசியை வச்சு குத்துற மாதிரி இருக்கும். அதை நிறைய நபர்கள் சொல்ல நாம் கேட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நோய் வருவதற்கு முன்னே அந்த உடல் ஆரோக்கியத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோன்று வகினாக கபல ஃபக்ரிக், வறுமை வருவதற்கு முன்னால் இருக்கின்ற அந்த பணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பணம் இல்லை என்று வருவதற்கு முன்னால், பணம் என்கிட்ட இல்லை என்ற ஒரு சூழல் ஒவ்வொரு நபரிடத்திலும் ஏற்படுவதற்கு முன்னே பணம் இருக்கின்ற அந்த நிலையை அவர் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல முறையில் எப்படி செலவாக்க வேண்டுமோ அப்படி செலவாக்கி கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்லுவார்கள், வ ஃபராகக கபல ஷுக்லிக், கஷ்டமான வேலை அதிகப்படியான வேலைகள் நம்மள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி சில பேருக்கு நிறைய நேரங்கள் இருக்கும், அதிகப்படியான எக்ஸ்ட்ரா நேரம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்த வேலையும் நமக்கு இல்லை என்ற அடிப்படையில் சொல்லக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இருப்பார்கள். அப்படி வேலை பளு நிறைய நம்ம மேலே வந்து விழுவுறதுக்கு முன்னால ஃப்ரீயா இருக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கோங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். வேலை வந்துட்டா அந்த நேரத்தில் நம்மளுடைய எக்ஸ்ட்ராவான அந்த வேலைகளை எல்லாத்தையும் பார்க்க முடியாது, ஏன்னா வேலை வந்துருச்சு என்ற அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃப்ரீயா இருக்கும் போதே அந்த நேரத்தில் என்னென்னலாம் வேலை உங்களால் முன்கூட்டியே பார்த்து வச்சுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு தென் மாவட்டங்களிலும் சரி, இருக்கின்ற மாவட்டங்களிலும் சரி, மழை வந்து வீடுகளெல்லாம் இடிந்து விடும் பொழுதுதான் அதை பற்றி யோசிக்கிறார்கள். இவ்வளவு மழை வந்துருச்சே, சென்னையை விட்டுருங்க, அது நிறையா பேசப்பட்டு சொல்லப்பட்டு அதுல இருக்கிற அதுல உள் விஷயம் போவேணாம், அது அரசியல். ஆனா இந்த பக்கம் வந்து அரசியல் சாராமல் இருந்தாலுமே கூட இப்பொழுது அந்த தீர்வை காண முன் வருகிறார்கள். இந்த இடத்துலலாம் இவ்வளவு பெரிய மழை வந்தது கிடையாது, அது ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்துச்சு. இவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்திருக்குது, ஒரு மிகப்பெரிய கட்டடமே இடிந்து விழுகிறது. அந்த அம்மா கத்துறாங்க, எவ்வளவு சில்லற சில்லறையா சேர்த்து வச்சு கட்டின வீடு போதே என்று அழக்கூடிய நிலைமையெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா. இப்பொழுது யோசிக்கிறார்கள், இது போன்ற ஒரு நிலை இதற்கு பின்னும் வந்தால் இந்த இடம் தாங்கணும், இருக்கின்ற இடத்திலே எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று இப்பொழுது முடிவு செய்து அதற்குண்டான ஒரு குழுவை நிர்ணயம் செய்கிறார்கள் என்றால், ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுது ஒரு ஆபத்து வருவதற்கு முன்னே அந்த வேலைகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாயே நம்ம தயாராகி கொள்ளணும். அதுபோன்று மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்ஸ், 5 விஷயம் உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நேரத்திலேயே நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஹஜ்ஜினுடைய கடமையை வாலிபம் இருக்கக்கூடியவர்கள், ஹஜ்ஜி எப்ப கடமையாகும்னா பிரயாணம் செய்வதற்குண்டான உடல் பளு உடம்புல வரணும். ரெண்டாவது அந்த பிரயாணத்துக்கு என்னென்ன செலவுகள் எல்லாம் ஆகிறதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது வாகன தேவைன்னு சொல்லுவாங்க. வாகன தேவை அவருக்கு பூர்த்தியாச்சு, பணமும் அவருக்கு பூர்த்தியாச்சு, உடலும் சிஹத்தான் இருக்குதுன்னும் போது அவர் மேல ஹஜ்ஜி கடமை. இது மாதிரி இருக்கிற ஏராளமான நபர்கள் ஹஜ்ஜு அப்புறம் செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம்னு தள்ளி போட்டு கடைசி இறுதி கட்ட காலத்திற்கு வந்து அந்த வயோதிக நேரத்திலே ஹஜ்ஜி செய்யக்கூடிய எத்தனையோ நபர்கள் அங்கே சென்று ஹஜ்ஜை முழுவதுமாக செய்ய முடியல, முழுவதுமான நிம்மதியோட செய்ய முடியல. இதை நிறைய வயதானவர்கள் ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறாங்கல்ல ஆலிம்கள், அவங்கள்ட்ட சொல்ல நம்ம கேட்டிருக்கிறோம். நிறைய பெரியவர்கள், வயதிலே முதிர்ந்தவர்கள், அவங்க அங்க போயிட்டு அந்த கடைசி நேரத்தில் ஹஜ்ஜு செய்யலாம்னு ஆசைப்பட்டு போயிட்டு அங்க அதிகமா ஏசி, அதாவது வெயில் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய இடங்கள்ல ஏசி போட்டிருப்பாங்க. எஹராமு கட்டுனா தலையெல்லாம் மறைக்கக்கூடாது. ஆனா நிறைய வயதானவர்கள் குளிர் தாங்க முடியும், எனி டைம் ஏசி ஓடிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ண முடியும்? குளிர் இருக்கின்ற காரணத்தினால் காதோடு சேர்த்து தலையை போர்த்தி கொள்ளுகின்ற நிலையெல்லாம் ஏற்பட்டு இருக்கிறது. அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி செய்வாங்க சில பேர், வேணாம் அப்படி செய்யக்கூடாது, தலையை மறைக்க கூடாது என்று சொல்லுகின்ற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏன் காதுகளை மூடுகிறார்கள் என்றால் குளிர் தாங்க முடியல. வாலிபமா இருக்கும் பொழுது தாங்க முடியும், அதுவே வயோதிகமா இருக்கிற நேரத்துல ரொம்ப இயலாமை வரும் பொழுது அவர்களால் முடியாது. அதுபோன்று தவாஃபு, சழி இதிலெல்லாம் சேர்ல அமர்ந்து செய்யக்கூடிய நிலையை இந்த உம்ராவுக்கும் ஹஜ்ஜிக்கும் அழைத்து செல்லக்கூடியவர்கள் அவர்கள் கண்களுக்கு முன்னே பார்த்திருக்கிறார்கள். அதுபோன்று முஸ்தலிஃபா வரை நடக்க முடியல, முஸ்தலிஃபா வரை நடக்க முடியல என்ற காரணத்தினால் இல்லை வேணான்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்கிறார்கள். அதுபோன்று வயதான காலத்திலே ஹஜ்ஜு செய்யும் பொழுது சிறுநீர் பிரச்சனை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் தூரம் போவாங்க, ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்காது, ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்காது, 20 நிமிஷம் ஆயிருக்காது. சிறுநீர் பிரச்சனை வர்ற காரணத்தினால இந்தா போயிட்டு வரேன் என்று சொல்லும் பொழுது அவர்கள் கூட இருக்கின்ற அந்த குரூப்பு எல்லாருக்குமே ஒரு நபருக்காக தாமதிக்கக்கூடிய அந்த வெயிட் பண்ற நிலை அந்த ஒரு நபருக்காக எல்லோருக்கும் ஏற்பட்டு இருக்கின்றது. அவங்க எல்லாம் ஆர்வமா இருப்பாங்க, சீக்கிரம் அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும், அதிகமான அமல்களை செய்யணுமே என்ற ஆர்வத்தில் இருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு நபருக்காக அந்த ஒட்டுமொத்த குரூப்பையும் நிற்க வைக்கின்ற நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்று வருடா வருடம் ஹஜ்ஜிக்கு அழைத்து செல்லுகிறார்கள் வழிகாட்டிகள். அவர்களிடமிருந்து நாம் இந்த செய்திகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. அதுபோன்று ஜியாரா, ஹஜ்ஜி உம்ரா மட்டும் செய்யாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த இடம், அவங்க எங்கெங்கே அமர்ந்தாங்க, எந்த இடத்துல இருந்தாங்க என்று எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு பெயர் அதிலும் ஹஜ்ஜிலே அடங்கும். ஆனால் கடமை கட்டாயம் செஞ்சே ஆகணும்னு கிடையாது. ஆனால் காசு பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணி அவ்வளோ தூரம் போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த இடத்தை முழுவதுமாக பார்க்க முடியாமல், என்னன்னா எல்லாருமே ஒன்றா போயிருப்பாங்க, ஆனால் போயிட்டு ஜியாரத்துக்காக இப்போ ஒரு இடத்துல பஸ்ஸு போகுது அப்படின்னா அந்த இடத்துல இறங்கி போய் ஒரு இடத்த பார்க்குற மாதிரி இருக்கும், ஜியாரத் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் கழித்து இறங்கி திரும்ப கொஞ்சம் தள்ளி போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் சில வயதானவர்கள்ல இல்லை நான் கடைசியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய ஆயுள் எவ்வளோன்னு தெரியல, முடியாது, நான் வந்தே ஆவேன்னு மனதைரியத்தில் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் தான். ஆனா அந்த இடத்துல வயோதிகத்தை காரணமாக வைத்து முடியலை, எத்தனை தடவை இறங்கி இறங்கி செய்யறது, எத்தனை தடவை இறங்கி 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 ஜியாரத் செய்யறது, ஹஜ்ஜுடைய கடமையை தான் முடிச்சாச்சு இல்ல, இது ஃபுரு ஆத்துகள் தானே, இது கடமை கிடையாது, கட்டாயம் போய் பார்த்தே ஆகணுன்றது கிடையாது. அதனால இங்க உட்காந்துக்கிட்டே அந்த மக்பராவை நான் பார்த்துடுறேன், இங்க உட்காந்துக்கிட்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த அந்த மரத்தை பார்த்து விடுகிறேன், இங்க உட்காந்துக்கிட்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க இருந்தாங்க, எங்கெங்கெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க என்ற செய்திகளை எல்லாம் இங்க இருந்துகிட்டே நான் பார்த்துக்கிறேன், இறங்கி வர வேணாம் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றால் காரணம் ஒன்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயோதிகம் வருவதற்கு முன்னே வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா வயோதிகம் வந்துச்சுன்னா எல்லா அமல்களையும் செய்ய முடியாது. எல்லா அமல்களையும் செய்ய முடியாத காரணத்தினால் ஏராளமான நபர்கள் எவ்வளவோ செலவழித்து அந்த இடத்திற்கு சென்றாலுமே கூட அங்கு சென்று பரிபூர்த்தியாக எதையும் செய்ய முடியவில்லை அவர்களால் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
அதுபோன்று ஹஜ்ஜு கடமையானவர்கள் கடமையாகி விட்டது, ஆனால் அதை தாமதப்படுத்துகிறார்கள். ஹஜ்ஜு கடமையானால் என்ன என்று சொல்லிவிட்டோம். உதாரணத்திற்கு அரபு நாடுகளில் இது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹஜ்ஜு கடமையானவங்க அவங்களுக்கு வாஜிபு, அவங்க ஹஜ்ஜு செஞ்சே ஆகணும். உதாரணத்துக்கு ஒரு 10 லட்சம் இன்னைக்கு ஒரு வாலிபர் இருக்கிறார், அவருக்கு திருமணம் முடிக்கலை, ஆனால் 10 லட்சம் அவர் சம்பாதிச்சிட்டார், சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, குடும்பத்துக்கும் போக சேமிப்புக்காக 10 லட்சம் வச்சிருக்கிறார். அப்படின்னா அவர் கல்யாணம் முடிக்கலாமா ஹஜ்ஜு செய்யலாமான்னு வரும்பொழுது ஹஜ்ஜு தான் அவர் செய்ய வேண்டும் என்பதை அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். முதலில் ஹஜ்ஜு தான், ஹஜ்ஜு செய்துவிட்டு தான் அதற்கு பின்னாடி அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். யாருக்கு ஹஜ்ஜி கடமையாகி விட்டதற்கு பின்னும் அதை தள்ளி போடுகிறார்களோ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று யார் தள்ளி போடுகிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்ட வார்த்தையை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் மம் மலக்க சாதன், யாரு ஹஜ்ஜிக்கு போறதுக்கு உண்டான எல்லா கட்டு சாதனங்களையுமே ரெடி பண்ணிட்டார், எல்லாமே அவருக்கு தயாரா இருக்குது. அதாவது இன்னைக்கு தேவையான ஒரு, அதை கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க, ஒரு 15 லட்சம் ஒரு 12 லட்சம் வச்சிருக்கிறார், அதிகமாகவே இருக்கு. ஹஜ்ஜி செய்யறதுக்கு ஒரு 8 லட்சம் 9 லட்சம் போதுமே இருந்தாலுமே கூட அதிகமாகவே வச்சிருக்கிறார். ஆனா அப்படி இருந்தும் கூட எந்த தடையுமே இல்லை, ஏரோப்ளேன் தடை இல்லை, இந்த விசா தடை இல்லை, எந்த தடையும் இல்லாமல் எல்லாமே கிளியரா இருக்குது. ஆனா இவர் தனக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இப்ப இதை வச்சு இதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடலாம், வேற ஏதாவது செய்யலாம், நம்ம இன்ஷால்லா அடுத்த தடவை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுல வர்ற வருமானத்துல நம்ம செய்வோமே என்று அவர் யோசிக்கிறார் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஃபலா அலை ஐ யமூத யகூதியன் அவ் நஸ்ரானியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அவர் யகூதி யூதரா மரணிச்சாலும் அவர் நஸ்ரானியா மரணிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் யூதனா மரணிச்சாலும் அவர் நஸ்ரானியா மரணிச்சாலும் சரி, நெருப்பை வணங்கக்கூடியவனாக அவர் மரணித்தாலுமே கூட எனக்கு கவலை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கவலைப்பட்டவர்கள் யோசித்து பார்க்கிறோம் சற்று. தாயிஃபிலே அடிபட்டு ரத்தம் வழிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்திலே வந்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்வின் திருத்தூதரே, சொல்லுங்கள், இங்கே இருக்கின்ற இந்த தாயிஃப் மக்களை அப்படியே திருப்பி போட்டு விடுகிறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் அனுமதி கொடுத்தால் அந்த இடத்தை அப்படியே தோசை மாதிரி திருப்பி போடலான்னு வந்திருக்கிறேன், என்ன சொல்றீங்க? அப்படி இல்லை, அந்த அதை சுத்தி இருக்கிற ரெண்டு மலை, ரைட் அண்ட் லெஃப்ட் இருக்கிற ரெண்டு மலைக்கு நடுவுல வச்சு அவங்கள நசிக்கிறேன், சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்ட போது, வேணாம் ஜிப்ரீலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கிலே சொன்னார்கள் என்றால், இவங்க ஈமானை ஏத்துக்க மாட்டேன்றாங்க, என்ன அடிச்சு விரட்டுறாங்க, இவங்களுடைய குழந்தைகள் இவர்களுடைய பிச்சலங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வை ஏத்துக்கணும். அவங்க எப்படி வேணாலும் ஏத்துட்டு போறாங்க, இவங்க ஏற்கலங்க, ஆனா அவங்களுடைய பிள்ளைகள் ஏற்பார்கள் அல்லவா, எனவே நீங்கள் விட்டு விடுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே சொன்னவர்கள் நோக்கம் என்ன? இஸ்லாத்திற்கு அவர்கள் வந்தால் போதுமானது, அந்த ஏக இறைவனை அவர்கள் ஏற்று என்னை இறைவனின் தூதராக ஏற்றுக்கொண்டால் போதுமானது என்று, அது அவங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலுமே கூட பிரச்சனை இல்லை, நீங்க விட்டுரும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்கல்ல, அந்த நாவிலிருந்து வருகின்ற வார்த்தை, யார் எல்லா தகுதியும் இருந்து வசதி படைத்து ஹஜ்ஜி செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்கள் யூதனாக மரணிச்சாலும் எனக்கு கவலை இல்லை, அவங்க நெருப்பு வணங்கியா மரணிச்சாலும் எனக்கு கவலை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது. அந்த பூ நாவிலிருந்து, அந்த திருவாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வருகிறது என்றால் அந்த வார்த்தைக்கு உட்பட்டவர்களாக பணம் படைத்தவர்கள், ஹஜ் செய்வதற்கு தகுதி படைத்தவர்கள் ஆகிவிடக் கூடாது என்பதை இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோன்று ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை வலியுறுத்துற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை வலியுறுத்துற மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்களாம், யாரு வசதி படைச்சும் ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஜிசியா விதிக்கலான் இருக்கிறேன். உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம். உமர் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், யார் ஹஜ்ஜி செய்வதற்கு வசதி படைத்ததற்கு பிறகும் ஹஜ்ஜி செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஜிசியா விதிக்கலாம் என்று இருக்கிறேன். ஜிசியானா என்னன்னா, இஸ்லாம் தழுவிய ஒரு நாடு, அந்த நாடு முழுக்க முழுக்க இஸ்லாத்தை கொள்கையாக கொண்டதாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய கொள்கையை முழுவதுமாக பின்பற்றக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் பொழுது அந்த இடத்திலே இஸ்லாம் அல்லாதவர்கள் வாழும் பொழுது அவர்கள் கப்பம் கட்டி வாழ வேண்டும். அந்த இடத்திலே தான் வாழுகிறேன் என்பதற்காக அவர்கள் அந்த கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கணும், அந்த கட்டி தான் வாழணும். சல்லல்லாஹு யார் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க, யார் ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறாங்களோ, ஹஜ்ஜி செய்யாமனா சாதாரண ஆளை பார்த்து இல்லை, பணம் படைத்தவர்கள் வசதி இருந்தும் இந்த செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்னு யாரு அல்லாஹ் மேல பாரத்தை தூக்கி போட்டு அல்லாஹ் நாடட்டும் அல்லாஹ் நாடட்டும்னு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உமர் ரலியல்லாஹு சொல்றது, அவங்க மேல ஜிசியா, அந்த திம்மி காஃபிர்கள் மீது கப்பம் கட்டி வாழக்கூடிய அவர்களுக்கு என்ன வரி வாங்குவோமோ அந்த வரியை இவங்க மேல வாங்கலான்னு நான் நினைக்கிறேன் சில உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக நாம் கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழுத்தமான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். யகூதியா இறந்து போனாலும் பிரச்சனை இல்லை, நஸ்ரானியா இறந்து போனாலும் பிரச்சனை இல்லைன்னு. அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் விரிவுபடுத்தும் முகமாக அவங்களுக்கு ஜிசியா வாங்கணும்னு எனக்கு தோணுது, நான் செய்யல, ஜிசியா வாங்கணும்னு தோணு, அந்த வார்த்தை போதுமானதல்லவா? அந்த வார்த்தையை எவ்வளவு ஸ்ட்ராங்கானது, ஹஜ் செய்யாம இருக்கிறவங்களை எவ்வளவு மோசமான வார்த்தையை கொண்டு வைக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அதுபோன்று ஹஜ்ஜி செய்ய முடியாமல் ஆகும் முன் நீங்கள் ஹஜ்ஜி செய்து கொள்ளுங்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டயே கேட்டாங்க, இந்த வார்த்தையை நீங்களா சொல்றீங்களா, இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நீங்க ரிப்பீட் பண்றீங்களா, அவங்க சொன்னதை எடுத்து சொல்றீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ இல்லை இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், கால் சிறுத்த நீக்ரோ மனிதர்கள் காபத்துல்லாஹுவை கோடாரியை கொண்டு காபாவை அடிப்பதை போன்று, அடித்துடைப்பதை போன்று நான் கண்முன்னே காணுவதை போன்று எனக்கு இருக்கிறது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறவங்க ஹஜ்ஜி செய்யறதுக்கு தடை வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஹஜ்ஜி செய்யுங்க என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். ஹஜ்ஜி செய்யறதுக்கு தடை வர்றது அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மற்ற ஹதீஸ்களிலேயே சொல்லி இருக்கிறார்கள். பின்னாடி ஒரு காலம் வரும், அந்த காலத்துல மோசமான அரசர்களின் மூலமாக காபா இருக்கும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் சொல்லுவார்கள், காபா 2 முறை இடிக்கப்படும், மூன்றாவது முறை இடிக்கப்படுவதற்கு முன்னே உயர்த்தப்பட்டுவிடும், அப்ப யார் நினைச்சாலுமே ஹஜ்ஜி செய்ய முடியாது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொன்னு சொல்லுவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம், காபா அதை ஹஜ்ஜி செய்யக்கூடாது என்று, ஹஜ்ஜி செய்வது தடை செய்யப்பட்டு, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குது. எப்படி உலக மக்களே அந்த இடத்தை நோக்கி போறாங்க, உலக மக்களே அங்க ஹஜ்ஜி செய்யறாங்க, எப்படி தடை போட முடியும்? உலக மக்களே அதை நோக்கி போய் கொண்டிருக்கும் பொழுது எப்படி அதற்கு தடை போட முடியும் என்று கணம் யோசித்து பார்க்கும் பொழுது நம்ம கடந்து சென்ற அந்த 2020, 21, 22 காலங்கள் நினைவுக்கு வருகிறது. சிலர் அதை உண்மை என்று சொன்னாலுமே பலர் என்று சொன்னால் நுண்ணுயிர்களை ஆராயக்கூடிய பலர், நுண்ணுயிர்களை ஆராயக்கூடிய பலர் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. ஆனா இவங்களா பரப்புரை செய்யறாங்க என்று சொன்னது நிறைய ஏராளமான நபர்கள். அந்த அது சம்பந்தப்பட்ட அந்த துறை சம்பந்தப்பட்ட நிறைய பேர் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நோயே இல்லை, இருந்தும் இவர்கள் பரப்புரை செய்கிறார்கள். இன்னைக்கு எல்லோருக்கும் தெரியும் சவுதி அரசாங்கம் எதை பின்பற்றி கொண்டிருக்கிறது, யாருடைய சொல்லை செய்து கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது, நடாத்தி கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் விளங்குவோம். ஆனால் அந்த நேரத்திலே ஹஜ் தடை செய்யப்பட்டிருந்தது தான். மார்க்கத்திலேயே இல்லாத யாராக இருக்கட்டும், எப்படிப்பட்டவனாக இருக்கட்டும், தோளோடு தோள் சேர்ந்து நில்லு என்று சொன்ன பொழுதும் கூட ஏராளமான அறிஞர்கள் சொல்லுகின்ற காரணத்தை முன்வைத்து, ஏராளமான அறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை முன்வைத்து சொல்லுகிறோம். அப்படி இல்லாத ஒன்ன காரணம் காட்டி, ஏராளமான நாடுகள் சொல்லுகிறது என்பதை காரணம் காட்டி, அந்த இடத்திலும் கூட தீண்டாமையை எந்த இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்களோ அந்த இடத்திலே ஒரு நோயின் காரணமாக அக்கம் பக்கத்தில் நிற்கக்கூடாது, கையை கொடுக்கக்கூடாது, முசாஃபஹா முஆனகா செய்யக்கூடாது என்று எங்கிருந்து இஸ்லாம் பரவியதோ அந்த இடத்திலிருந்தே தடை செய்யப்பட்டதல்லவா? இது ஒரு முன்னுதாரணம், இது ஒரு முன்னுதாரணம். இது போன்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த ஹதீஸில் இருக்கிறது, அவு சுல்தானுன் ஜாயிருன் என்ற வார்த்தை தெளிவாக வருகிறது. தடை செய்யக்கூடிய அரசர் ஹஜ்ஜே தெளிவா தடை செய்வாரு, அது வர்றதுக்கு முன்னால நீங்க ஹஜ்ஜு செய்து கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்துக்கு அப்படி யோசித்து பார்த்தோம் என்றால், அந்த நோய் வருவதற்கு முன்னே, அந்த நோய் குறிப்பிட்ட அந்த நோய் வருவதற்கு முன்னே யார் இப்படிப்பட்ட சிந்தனையை மனதிலே வைத்திருந்திருப்பார்களோ, இல்லை இருக்குது, வசதியும் இருக்குது, இப்போ ஃப்ளைட்டுடைய எந்த ப்ராப்ளமும் இல்லை, நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் செஞ்சு போன்ற நிலையில இருந்து அந்த மறு வருடம் லாக்டவுன் போட்டு தடை போட்டு போகக்கூடாது என்று எப்படி ஆனதோ, யார் அப்படிப்பட்ட நியத்துகள் எல்லாம் எடுத்தாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை அவர்களை சாடும். யாரெல்லாம் அந்த 2020 21 அந்த காலகட்டங்களிலே ஒரு 2019 இப்படிப்பட்ட சிந்தனை, இன்ஷா அல்லாஹ் நம்ம 2020 செஞ்சுக்கலாம், 21 செஞ்சுக்கலாம் என்ற நியத்தை மனதிலே வைத்து பணம் இருந்தும் கூட அதை வேற விஷயத்துல செலவு பண்ணி யார் அப்படிப்பட்ட ஒரு நியத்தை மனசுல கொண்டு வந்தாங்களோ, சுல்தான்கள் மூலமா தடை வந்துச்சுல்ல, அரசர்கள் மூலமா தடை வந்துச்சுல்ல, கவர்மெண்ட் மூலமா தடை வந்துச்சுல்ல, இந்த ஹதீஸ் அந்த இடத்துல அப்ளை ஆகி அவங்களால தடை வந்தாலுமே இவங்களுக்கு ஹஜ் செய்ய முன்கூட்டியே இருந்துச்சு, ஆனா அந்த வாய்ப்பை இவங்க தவற விட்டு விட்டாங்க. எனவே 2020 இவருக்கு எழுதப்பட்ட மாரி 2020 இவருடைய உசுறு போயிட்டு இருந்தாலுமே கூட 2019 இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது, அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அவருக்கு அப்ளை ஆகும். எனவேதான் புரிந்து கொள்ள வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த இஸ்லாமிய உம்மத் இருக்கிறதே எதையும் தெரியாத, அறியாத, சொல்லித்தரப்படாத ஒரு உம்மத்து அல்ல, எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு உம்மத், எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட உம்மத். அதனால தான் அங்க போயிட்டு இதை எனக்கு சொல்லல, அதனால நான் செய்யல, எனக்கு தெரியாது என்றும் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த குற்றம் என் மேலும் வரக்கூடாது. இது கொஞ்சம் பகிரங்கமான விஷயமாக இருந்தாலும், சர்ச்சைகள் வரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று எடுத்துச் சொல்ல முன் வந்திருப்பதற்குண்டான முக்கிய காரணமும் அதுதான். என்னிடத்திலே கேள்வி கேட்கப்படும், வசதி படைத்தவர்கள் இருந்தும் யார் ஹஜ் செய்யாம இருந்தாங்களோ அவங்களுக்கு நீ ஏன் சொல்லல என்ற கேள்வி என்னிடத்திலே கேட்கப்படும் அல்லவா? அதன் காரணத்தினால் கேட்கப்படும் பொழுது யா அல்லாஹ் நான் சொல்லிவிட்டேன் என்ற அந்த வார்த்தையை என்னால் சொல்ல முடியும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்கிறோம். யாரெல்லாம் பணம் படைத்ததற்கு பிறகும், பணம் வசதி வந்ததற்கு பிறகும் இந்தா பார்த்துக்கலாம் என்ற சிந்தனையில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.
அதுபோன்று மார்க்கத்திலே இருக்கின்ற இந்த மாதிரி நல்ல காரியம் இருக்குதுல்ல, இந்த நல்ல காரியங்களை ஒருபோதும் தள்ளி போடவே கூடாது. அது உலக காரியமா. இப்ப சில பேருக்கு என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம லீவு போட்டு அந்த ஒரு 40 நாள் போறோம், அந்த 40 நாள்ல தொழிலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்ம செய்யற வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்ம இருக்கிற தொழில் வேலை எதுவாக இருந்தாலும் அதில் ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டுருமோ என்று பயப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் தீர்வை மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஹஜ்ஜி என்பது எப்படி ஒரு தங்கத்தினுடைய அந்த துகள்களையும் அந்த தூசுகளையும் நீக்குதோ, அந்த தங்கத்துடைய தூசு, அந்த தஹபு, அப்புறம் வெள்ளி, இதுல இருக்கின்ற தூசுகளை எப்படி அந்த கொள்ளையினுடைய உலை நீக்கி விடுகிறதோ அது போன்று ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லா பரக்கத்தும் கிடைக்கும். அவங்களுக்கு அந்த ஃபக்கரே வராது, அந்த பஞ்சமே வராது, அவங்களுக்கு ஏழ்மையே வராது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 10 லட்சம் 15 லட்சம் செலவு பண்ணி போய் நமக்கு என்ன கிடைக்குது என்று யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? ஃபக்ருன்றதே இருக்காது. 15 லட்சம் செலவு பண்ணி நீங்க போறீங்களா, அல்லது குறைவாகவே வைத்துக் கொள்வோமே 6 லட்சம் செலவு பண்ணி போறீங்களா, அது டபுளா உனக்கு கிடைக்குமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸையே நாம் பார்க்க முடிகிறது. அதிலும் எனவே அப்படிப்பட்ட இந்த செய்திகளை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்ள தெரிந்து வைத்திருக்க ஹஜ்ஜை தாமதிப்பது இருக்கிறதே நம்மை யகூதிகளாகவும் நசரானியங்களாகவும் மரணிக்கின்ற ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஹஜ்ஜி செய்யவே முடியாதவங்க, மருது நோயின் காரணமாக ஹஜ்ஜி செய்ய முடியாதவங்க, அவங்களுக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அவங்க பதிலி ஹஜ்ஜி, ஒருத்தவங்களை நியமிச்சு நீங்க எனக்கு பதிலாக ஹஜ்ஜிக்கு போயிட்டு வாங்க என்று சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஹஷாம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயோ தந்தையோ என்று நினைக்கிறோம், அவங்க உடம்பு முடியாதவங்களாக இருக்கிறாங்க, வண்டியில ஏறி உட்கார முடியாது, நடக்க முடியாது, முழுக்க முழுக்க தூக்கிக்கிட்டு தான் போகணும், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது, அவங்களுக்கு பதிலாக நான் ஹஜ்ஜி செய்யலாமா ரசூலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், ஆம், ஹஜ்ஜி செய்யலாம் என்றார்கள். அதுபோன்று இன்னொருத்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹஜ்ஜத்துல் வதால ஒருத்தவர் ஹஜ்ஜி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இப்ப ரெண்டாவது சொல்ற இந்த விஷயம் வந்து அந்த பதிலி ஹஜ்ஜி செய்யறாங்க பாத்தீங்களா, ஒருத்தவருக்கு பதிலாக ஹஜ்ஜி செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு உண்டான நிபந்தனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருத்தவர் ஹஜ்ஜி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது லப்பைக் அன் சுபுருமத அப்படின்றார், நான் வந்து சுபுருமாக்கு பதிலா ஆஜராயிட்டேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இன்னொருத்தவர் சுபுருமான்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு, அவருக்கு பதிலாக நான் ஆஜராயிட்டேன் என்று சொல்லுகிறார். சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலேயே கேட்கிறார்கள், நீ உனக்கு முதல் ஹஜ்ஜி செஞ்சிட்டியா?
இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹஜ்ஜி செய்யலை. முத உனக்கு முடிப்பா, அப்புறம் தான் அவங்களுக்கு செய்ய முடியும். நீ ஏன் ஹஜ்ஜியுடைய கடமையை முடிக்கல, அப்புறம் என்ன அவங்களுடைய கடமையை நீ முடிக்கிறது? உனக்கு முதல் ஹஜ்ஜி செய்து கொள், பிறகு அவர்களுக்கு நீ செய்யலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு செய்யலாம் என்பதை அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த சொன்ன ஹதீஸ் எல்லாமே துர்மதியில் இருக்கிற ஹதீஸ், புகாரியில் இருக்கிற ஹதீஸ், அகமதுல இருக்கிற ஹதீஸ், இதுவெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்களிலே இருக்கக்கூடிய ஹதீஸ்கள். மிக மிக குறிப்பாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, என்னத்தான் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்திருந்தாலுமே கூட பெண்கள் தனியாக ஹஜ்ஜி செய்யலான்னு கவர்மெண்ட்டே அறிவிப்பு செஞ்சிருந்தாலுமே கூட, ஏன்னா கடந்த வருஷம் கேரளாவில் நடைபெற்றுச்சு ஒரு பெரிய கூட்டமே, பெண்கள் கூட்டமே, எந்த மகரமும் இல்லாம, மகரம் என்று சொன்னால் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். அண்ணனை திருமணம் முடிக்க முடியாது, அத்தாவை திருமணம் முடிக்க முடியாது, தம்பியை திருமணம் முடிக்க முடியாது. இப்படி யார் திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவங்களோட உதவி கொண்டுதான் ஒரு பெண் ஹஜ்ஜி செய்ய முடியும். யாருடைய அந்த திருமணம் முடிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்களின் மூலமாக ஹஜ்ஜி செய்யலாமே ஒழிய, தானாக முன் வந்து எனக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லைன்னா பரவாயில்ல ஹஜ்ஜி செய்ய வேணாம், யாருமே இல்லைன்னா அதுக்கு என்ன சொல்றாங்களோ சொல்யூஷன் சொல்றாங்களோ அதை கேட்கலாம். ஆனா தானாக முன் வந்து இல்லை இல்லை கவர்மெண்ட் அனுமதி கொடுத்திருக்குதே, அப்புறம் என்ன உலமாக்கள் நீங்கள் தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களே என்று கேள்வி கேட்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே. கவர்மெண்ட்டு மதுவை ஹலாலாக்குது, கவர்மெண்ட்டு விபச்சா, அதாவது என்ன சொல்றது, அந்த ஆணும் ஆணும் அந்த முறை இருக்குதே அதை அனுமதிக்குது, கவர்மெண்ட்டே அனுமதிக்குது. ஆணும் ஆணும் இணைந்து கொள்ளலாம், அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம், இப்படிப்பட்ட கொச்சையான விஷயங்களை கூட கவர்மெண்ட் அனுமதிக்குது. அந்த விஷயத்தை எடுத்துக்காட்டா சொல்லி கவர்மெண்ட்டே அனுமதி கொடுத்துருச்சு, அப்புறம் என்ன நீங்க தடுக்கிறீங்க என்ற கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த உம்மத்திலே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே எக்காரணத்தை கொண்டும் மார்க்கத்திற்கு புறம்பாக நல்ல விஷயமாக இருந்தாலும் இது ஹஜ்ஜு செய்யறது கட்டாய கடமை, கட்டாயம் செஞ்சே ஆகணும். ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்கும் பொழுது எப்படி மூச்சு அவனுக்கு போய் வர்றது கட்டாயமோ, அது இல்லைன்னா அவன் வாழ முடியாதோ, அதுபோல அந்த 5 கடமைகள் இப்போ வசதி வந்து விட்டால் ஹஜ்ஜு செஞ்சே ஆகணும். எனவே வசதி படைத்ததற்கு பிறகும் ஹஜ்ஜு செய்யாதவர்கள் நஸ்ரானியங்களாகவும் யகூதிகளாகவும் மரணிக்கிறார்கள் என்பதை மனதில் எல்லோரும் வைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கி நடக்கின்ற அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.